அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள குற்றம் கடிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி முப்பத்தி ஒன்றாவது திருக்குறளை காணப்போகின்றோம். குற்றம் கடிதல் என்பதற்கு குற்றங்களை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நானூற்றி முப்பத்தி ஒன்றாவது திருக்குறளுக்கு செல்வோம். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். தான் என்ற அகங்காரம், கோபம், காமம் இல்லாதவர்களின் செல்வாக்கே உலகில் மேன்மையானது. மீண்டும் பொருள்: தான் என்ற அகங்காரம், கோபம், காமம் இல்லாதவர்களின் செல்வாக்கே உலகில் மேன்மையானது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.